பிரைஸ் லார்ட். ஏசாயா புஸ்தகம் 44ஆம் அதிகாரம் 21வது வசனத்தில், யாக்கோபே இஸ்ரவேலே இவைகளை நினை, நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன், நீ என் தாசன் இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான கர்த்தருக்குள் பிரியமான தேவ ஜனமே, யாக்கோபே இஸ்ரவேலே இவைகளை நினை, நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன் என்று வேதம் சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். நாம் ஆசீர்வாதத்தோடு இருந்தாலும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளாமல் இருந்தாலும் நாம் நினைவில் கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்னவென்றால், நம்மை உருவாக்கின தேவன் ஒருவர் இருக்கிறார். நாம் அவருடைய தாசனாக இருக்கிறோம். ஆமென், ஹல்லேலூயா. எந்த நிலையிலும் அவர் நம்மை மறப்பதில்லை. பிரியமானவர்களே, தாய் தந்தை கைவிட்டாலும் அவர் நம்மை கைவிடாதவராக இருக்கிறார் என்று வேதங்களிலே பார்க்கிறோம். ஆமென், ஹல்லேலூயா. இங்கே வேதம் சொல்லுகின்ற பொழுது, யாக்கோபே இஸ்ரவேலே, ஆமென், ஹல்லேலூயா, ஆசீர்வாதத்தோடு இருந்தாலும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளாதவர்களாக இருந்தாலும் நம்மை நினைக்கக்கூடியவராக, ஆமென், நம்மை மறவாதவராக தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று வேதம் சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். இந்த நேரத்திலும் பிரியமானவர்களே, எனக்காக யாரும் இல்லை என்று சோத்ர ஹல்லேலூயா வேதனையோடு இருக்கக்கூடியவர்கள் யாராவது இருப்பீர்களே ஆனால், நான் ஆசீர்வாதத்தோடு இல்லை, மிகவும் துன்பத்தோடு துக்கத்தோடு வேதனைகளோடு ஒவ்வொரு நாளும் நான் இந்த பூமியிலே வாழ்ந்து வருகிறேன் என்று நினைக்கக்கூடியவர்கள் யாராவது இந்த தேவ வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருப்பீர்களே ஆனால், பிரியமானவர்களே, உங்களுக்காக தேவன் ஒருவர் இருக்கிறார். அவர் எப்பொழுதுமே உங்களை மறப்பதில்லை, உங்களை கைவிடுவதில்லை என்பதிலே நீங்கள் முழு விசுவாசம் கொள்ளுங்கள். அவரே உங்களை உருவாக்கினவர், நீங்கள் அவருடைய தாசனாக இருக்கின்றீர்கள். உங்களுடைய குறைகள், குற்றங்கள், பாவங்கள் எதுவாக இருந்தாலும் எல்லாவற்றையும் அவர் அகற்றிவிடக்கூடியவராக இருக்கிறார். நீங்கள் அவரிடத்திலே திரும்புங்கள். ஆமென், ஹல்லேலூயா. எந்த ஒரு மனிதனிடத்திலும் விசுவாசம் கொள்ளாமல், நம்பிக்கை வைக்காமல், தேவன் ஒருவரிடத்திலே நம்பிக்கை வைத்து அவரிடத்திலே திரும்புங்கள். அவர் உங்களை ஆசீர்வதிக்கக்கூடியவராக இருக்கிறார், உயர்த்தக்கூடியவராக இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. சாதாரணமான மனிதர்களை கூட, ஆமென், ஹல்லேலூயா, உயர்ந்த ஸ்தானத்திலே வைத்து அழகு பார்க்கக்கூடியவராகவே நம்முடைய தேவன் இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. எப்படி ஒரு தாவீதை அரசனாக்கினாரோ, ஆமென், ஹல்லேலூயா, அதுபோல இந்த நாளிலும் தாழ்மையாக இருக்கக்கூடியவர்களை, தாழ்ந்த பதவியிலே இருக்கக்கூடியவர்களை உயர்த்தக்கூடிய தேவன் நம்மோடு இருக்கிறார் என்பதிலே முழு விசுவாசம் கொள்ளுங்கள். இந்த காலை வேளையிலும் இந்த தேவ வார்த்தை மூலமாக கர்த்தர் தாமே ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். நாம ஜெபிப்போம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கின்ற பரலோக பிதாவே, ஸ்தோத்திரம். இந்த காலை நேரத்திலும் நீர் எங்களோடு பேசின இந்த வார்த்தைக்காக உம்மை நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தாவே, வருகிற நாட்கள் காலங்கள் முழுவதும் எங்களை நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இந்த நாளிலும் இந்த நிமிடம் வரையிலும் உம்முடைய சிறகடியின் கீழாக எங்களை மூடி மறைத்து பாதுகாத்த உம்முடைய மேலான கிருபைகளுக்காக, இரக்கங்களுக்காக நன்றிகளை செலுத்துகிறோம். வருகிற ஒவ்வொரு அப்பா ஸ்தோத்திர ஹல்லேலூயா நாட்களிலும் காலங்களிலும் உமக்காக நாங்கள் உண்மையோடு உத்தமத்தோடு இந்த பூமியிலே வாழும்படியான நல்ல நேரத்தை எங்களுக்கு நீர் தாரும். இந்த நேரத்திலும் எங்களை நாங்கள் தாழ்த்துகிறோம். நீர் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.